Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கலைஞரோட நூற்றி இரண்டாவது பிறந்த நாள். தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள்லேருந்து அமைச்சர்கள் முதல் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா தொண்டர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா புத்தாடைகள், இனிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா போல் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் துர்கா ஸ்டாலின் அவர்கள் இந்த நினைவிடத்திற்கு, அதாவது கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து மரியாதை செலுத்தி விட்டு வந்து சென்றிருக்காங்க. துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை செலுத்தும் காணொலியை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.